போங்கப்பா, வெக்கத்துடன் ஓடிவிட்டாள். கிருஷ்ணசாமி மகளின் வெக்கத்தை ரசித்தார். எப்போதும் இல்லாத ஒரு நிறைவும் சந்தோஷமும் இப்போது மீனாவின் மனசு நிறைய குடிகொண்டிருந்தது. பொறுப்பு மிக்க தலைமை தன் பிள்ளைகளின் தலையெழுத்தை எழுதி போனா இது நாள் வரை இருந்த எதிர்காலம் பற்றி பயமும் வெறுமையும் இப்போதும் துளியும் இல்லை. டிராவல்ஸின் ஓனர் கூட இவளை கிண்டல் செய்தார். என்னம்மா மீனா, கொஞ்ச நாளா நானும் கவனிச்சுட்டு தான் வரேன். ரொம்ப சந்தோஷமா தெரிகிற, என்னாச்சு? விசேஷமா வீட்டுல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காங்களா என்றார் ஏழுமலை. ஐயோ அதெல்லாம் இல்ல சார், வெக்கத்துடன் அவசரமாய் மறுத்தாள். அதுக்கேமா அலற, ஆனா உன் முகத்துல ஏதோ ஒரு கல்யாண கலை தெரியுதே என்றார் வேண்டுமென்றே. போங்க சார், உங்களுக்கு எல்லாமே கிண்டல் தான் என்றாள் சிரித்தபடி. கிண்டல் பண்ணல மீனா, மனசார வாழ்த்துறேன். இந்த சின்ன வயசுல உனக்குத்தான் எவ்வளவு பெரிய பொறுப்பு. வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல படிக்கவும் செஞ்சுக்கிட்டு உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். அப்புறம் மீனா, அடுத்த மாசம் ஆடி பிறக்க போகுது. நம்ம வேனுக்கு டிமாண்ட் இருக்கும். பெரிய பாளையம் அது இதுன்னு புக் பண்ண வருவாங்க. போன வருஷம் திணறி போயிட்டோம் இல்லையா, அதனால புதுசா வேற 2 மோட்டார் வேனுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். 3 நாள்ல வந்துடும். யார் வந்து கேட்டாலும் தலைகீழா நின்னாலும் வாடகை பணத்தை குறைக்காத. டிராவருக்கு பேட்டாவெல்லாம் தனின்னு சொல்லிடு. நீங்க எல்லாமே தான் எப்படி குறைப்பேன் சார். சரிம்மா, நான் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போயிட்டு விட்டு அப்படியே வீட்டுக்கு லஞ்சுக்கு போயிடுவேன். ஈவினிங் தான் வருவேன். ரொம்ப அவசியம்னா வீட்டுக்கு ஃபோன் பண்ணு. பாண்டியன் வந்தானா பணம் எதுவும் தராத. வேணாம், அதுக்கப்புறமா உங்ககிட்ட கத்த ஆரம்பிச்சிடுவான். 300 ரூபாய்க்கு மேல சல்லி காசு தராதம்மா. எனக்கு வந்த பிறந்தானே தவ புதல்வன். வயசான காலத்துல நான் ஓடி ஆடி வேலை செய்யறேன். அவர் ஊரை சுத்திக்கிட்டு குடிச்சிட்டு வந்து வக்கனையா சாப்பிடுவார். அவருக்கு பொண்டாட்டி பிள்ளைக்கு ஒரு கேடு. தூத்தடி என்று தன்னையே நொந்தபடி ஏழுமலை ஸ்டாண்டில் இருந்து பைக்கை விடுவித்து உசுப்பி புறப்பட்டு விட்டார். வீட்டுக்கு வீடு வாசப்படி. பணக்காரர்களாலும் பிரச்சனை, ஏழைகளானாலும் பிரச்சனை. ஆக மொத்தம் இந்த உலகத்தில் யாருமே நிம்மதியா இல்லை. தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டு வேலையில் கவனம் பதித்தாள். உன் முகத்துல ஏதோ ஒரு கல்யாண கலை தெரியுதே, முதலாளியின் குரல் மறுபடியும் மறுபடியும் எதிரொலித்தது. மீனா அதை நினைத்து சிரித்து கொண்டாள். சற்றென்று அந்த முகம் நினைவிற்கு வந்து அடிக்கடி கனவில் வந்த அந்த முகம் வேகமாய் காரை ஓட்டி இவளை பயமுறுத்தி கிண்டலாய் சிரித்த முகம் எவ்வளவு அழகான முகம். யார் அவன்? அடி முட்டாள் பெண்ணே, கனவில் வந்தவன் யாரென கேட்கும் அளவிற்கு மதிமயங்கி போய்விட்டாயா? கனவில் வந்த கற்பனை உருவம், அதை கூட பார்த்து மயங்குபவர்கள். நீ டிராவல்ஸ் கம்பெனியில் வேலை செய்வதால் கனவில் கார் வந்திருக்கிறது, அவ்வளவுதான். ஒரேடியாக கோபுரத்தின் மீதே ஆசைப்படாதே.
ஆசையா? நானா? என் வீட்டு நிலைமை தெரிஞ்சு ஆசையெல்லாம் வருமா என்ன? படிப்பை முடித்து இதை விட நல்ல வேலையை தேடிக்கொண்ட பின்புதான் என் எதிர்காலத்திற்கே சேர்க்க முடியும். இதோ அப்பாவும் சேர்க்க ஆரம்பித்து விட்டார். அப்படியே சேர்த்தாலும் எவ்வளவு சேர்க்க முடியும்? எங்க நிலைக்கேற்ப சாதாரண கிளர்க் உத்தியோகம் பார்க்கிறவன் தான் வர முடியும். அளவுக்கு மீறி ஆசைப்படுபவளா நான்? முகத்திற்கு நேராக விரலை சிட்டிகை விழ திடுக்கிட்டு கலைத்தாள் மீனா. He he என்று இழுத்தபடி நின்றிருந்தான் பாண்டியன். ஏழுமலையான் வாரிசு. குப்பென்று விஸ்கி வாசம் முகத்தில் மோதியதும் கண்களின் சிவப்பு. என்ன மீனா, தனியா இருக்க? அப்பா இல்லையா? அவன் கேட்ட விதமும் பார்த்த பார்வையும் வேறு மாதிரி இருந்தது. இதுவும் வாடிக்கையான ஒன்றுதான். வழக்கம்போல் மீனா மௌனம் சாதித்தாள். பாண்டியன் சேரை இழுத்து போட்டுக்கொண்டு அவர் எதிரே அமர்ந்தான். மீனாவுக்கு சங்கடமாக இருந்தது. அவனை அங்கிருந்து சீக்கிரமாய் விரட்டி அடிக்க வேண்டும் என்று 300 ரூபாவை எடுத்து அவனிடம் நீட்டினாள். இந்தாங்க சார், உங்க அப்பா தர சொன்னாரு. நமக்குள்ள எதுக்கு மரியாதை, சும்மா பாண்டியனே சொல்லு என்று என் பொண்டாட்டி கூட என் பேர் சொல்லிதான் கூப்பிடுவா கட்டிலில் இருக்கிறப்ப சொல்லிவிட்டு அசிங்கமாய் சிரித்தான். மீனாவிற்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. இந்த சுடிதார்ல நீ தேவதை மாதிரி இருக்க மீனா, சும்மா பானிபுரி மாதிரி உடம்பு உனக்கும். எங்கேயோ பிறக்க வேண்டியவ இங்க வந்து அல்லாடுற. ஆனா என் பேச்சை கேட்டேன்னு வச்சுக்கயேன், உனக்கு உன் பிரைட் ஃபியூச்சர் தான். மீனா அவனை முறைத்தாள். என்ன முறைக்கிற? முறைச்சா நீ பத்தினி ஆயிடுமா? வேலைக்குன்னு படிதாண்டி வந்துட்டா எப்படி பத்தினின்னு கூப்பிட முடியும்? எவ்வளவு யோக்கியமும் இல்லை. அவ்வளவு ஏன், என் பொண்டாட்டி சித்ரா கல்யாணத்துக்கு முன்னால எவனையோ லவ் பண்ணாதான், அதையெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன். அதே மாதிரி தான் இதுவும். காதல் வேற, கல்யாணம் வேற, படுக்கிறது வேறதான். பணம் சம்பாதிக்கிறதுக்காகத்தானே வேலைக்கு வர. எப்படி சம்பாதிச்சா என்ன? உன் கல்யாணத்துக்கு பணம் சேர்க்க வேணாமா? நிறைய பணம் தரேன், ப்ளீஸ் மீனுக்குட்டி. வழக்கத்தை விட அதிகமாக பாண்டியன் பேச வெகு கொண்டு எழுந்தாள் மீனா. ஒரு வார்த்தை இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்க அப்பாவுக்காக நான் சும்மா இருந்தேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? வேலைக்குன்னு படிதாண்டி வந்துட்டா எல்லா பொண்ணுங்களும் வேசி ஆயிடுவாங்களா? உன்னை பெத்தவளும் ஒரு பொம்பளை தானே. அந்த ஈவி இறக்கம் கூட இல்லாம போச்சு. புளிச்சு போன டைலாக். பிடிக்கலன்னா வரமாட்டேன்னு சொல்லு. நீ என்ன ஊர் உலகில் இல்லாத பேரழகியா? சும்மா படபடன்னு வாய் வலிக்க டைலாக் பேசிக்கிட்டு. நமக்கு பேசுற பொம்பளைங்க எல்லாம் பிடிக்காது. என் பேச்சை கேட்டு ஆடுற பொம்பளைங்க தான் எனக்கு வேணும். உன் மேல எனக்கு கொஞ்சம் கிரஷ் இருந்துச்சு, வாயை திறந்து கெடுத்துட்டியே கண்ணு. எதுக்கும் யோசிச்சு வை, நாளைக்கு வரேன். எங்க அப்பா கிட்ட என்னை பத்தி போட்டு கொடுத்தாலும் கவலை இல்லை. நான் அப்படி இப்படின்னு அவருக்கு தெரியும். என்ன என்கிட்ட இருந்து காப்பாத்த உன்னை வேலையிலிருந்து தூக்கிடுவார். நான் வரட்டுமா? சாவகாசமாக எழுந்து போனான். இடிந்து போய்விட்டாள் மீனா.
மழை விசிறி அடித்துக் கொண்டிருந்த ஜன்னல் வழியே சாரல் அடிக்க மீனா ஓடி போய் ஜன்னலை சாத்திவிட்டு வந்தாள். கிருஷ்ணசாமியின் விரல்கள் தட்டியிருந்த சோற்றை அளந்தபடி இருக்க கண்கள் எங்கே வெறித்து பார்த்து, இப்படி உழைக்க வேண்டும், எல்லாம் என்னால தானே, நான் பிறந்திருக்க விட்டால் எவ்வளவு நன்றாய் இருந்திருக்கும். கண்கள் சுரந்து ஏனோ அப்பா மகாராஷ்டிரா செல்வதில் மீனாவுக்கு விருப்பமே இல்லை. ஒரு மாதம் வேகமாக ஓடிப்போனது. மீனாவிற்கும் தனக்கும் மட்டும் சமைத்து சாப்பிட கொஞ்சம் பிடிக்கவில்லை என்றாலும் வேறு வழி, ஒரு நாளைக்கு ஒரு வேளைதான் சமைப்பாள். அதையே இரவு வரை சாப்பிட்டு பணத்தை மிச்சம் பிடித்தாள். பாண்டியனின் வம்படி பேச்சு அத்துமீறி போனாலும் தன் வீட்டு நிலைமை நினைத்து சகித்து கொண்டாள். இரவு பக்கத்து வீட்டு பாட்டி துணையுடன் படுத்து கொண்டாள். அன்று அப்பாவிடமிருந்து கடிதம் வந்திருந்தது. வரும் ஞாயிறு வீட்டில் இருப்பேன், வெள்ளி என்று புறப்படுவேன் என்று பயணம் செய்ய போகிற ரயில் தேதி, நேரம் எல்லாவற்றையும் குறிப்பிட்டு எழுதியிருந்தார். மீனாவிற்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. ஒரு மாதம் கழித்து அப்பாவை பார்க்க போகிற மகிழ்ச்சி. அப்பா வர அன்னைக்கு அவருக்கு பிடிச்சதையெல்லாம் சமைச்சு வைக்கணும். பாவம், இந்த ஒரு மாசம் என்ன சாப்பிட்டாரோ. அப்பா வந்து சேர 3 நாட்கள் இருந்தன. பெரியக்கா வீட்டிற்கு சென்று விஷயத்தை சொல்லி சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அப்பாவை வரவேற்க அழைத்தாள். ஆமா, அப்பா எங்களுக்காக தான் சம்பாதிச்சு கொண்டு வர்றதுக்காக எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு. நேரம் கிடைச்சா வீட்டுக்கு வந்து பாக்குறேன். பக்கத்து வீட்டுக்காரி மாதிரி ஒட்டாமல் வந்த வார்த்தை. அக்காவின் பேச்சில் அயர்ந்து போய்விட்டாள் மீனா. அப்பா இன்னமும் சம்பாதிச்சு தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் வியந்தாள். அதன் பிறகு வேறு அக்காக்கள் யார் வீட்டிற்கும் செல்லவில்லை. நாளை இந்த நேரம் அப்பா வீட்டில் இருப்பார் என்று நிமிடங்களை எண்ண தொடங்கினாள். கதவு தட்டப்பட்டது. சென்று திறந்தால் எதிர் வீட்டு பாக்கியம் நின்றிருந்தாள். அவள் முகம் பேயர்ந்த மாதிரி இருந்தது. என்னக்கா? மீனா, உங்க அப்பா நாளைக்கு வர்றான்னு தானே எழுதியிருந்தாரு. ஆமா, ஏன் கேக்குறீங்க? எந்த ட்ரெயின் சொன்னால். ஏங்கா இதெல்லாம் கேக்குறீங்க? இல்லம்மா, வந்து இப்ப டிவியில் செய்தியில நீ சொன்ன அந்த ட்ரெயின் தீ பிடிச்சுக்கிடுச்சான். ஐயோ, என்ன சொல்றீங்க? அலறினாள். ஓடுற ரயில்ல தீ பிடிச்சுக்கிட்டதாம், நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. எதுக்கும் நீ ரயில்வே ஸ்டேஷன்ல விசாரி. இல்லக்கா, எங்க அப்பாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, அவர் வருவார். மீனாமனு ஓடி வருவார். அப்பா ரொம்ப நல்லவர், அவருக்கு அழுதாள் மீனா. ஒன்னும் ஆகாது ஆகாது சொல்லிக்கொண்டே மடங்கி சரிந்த மார்த்து அழுதாள் மீனா. ஆனால் மீனாவின் நம்பிக்கை அனைத்தும் பொய்த்து போனது. ரயில் தீப்பிடித்து எரிந்து போனதில் நூற்றுக்கணக்கு அதிகமான பேர் உயிரிழந்தனர். அந்த 100இல் கிருஷ்ணசாமியும் அடக்கம் என்பதுதான் வேதனை. விபத்து நள்ளிரவில் நடந்ததால் என்ன ஏது என்று அறிந்து கொள்ளும் முன்னரே பஸ்பமாகி போயினர். உறக்கத்திலேயே தன் உறவுகளை பிரிய போகிறோம் என்று தெரியாமலேயே உயிரை விட்டிருந்தனர். அடையாளம் தெரியாத அளவிற்கு கரிக்கட்டையாய் ஒரு உருவத்தை மூட்டை கட்டி இதுதான் உன் அப்பா என்று மீனாவின் கையில் கொடுத்த போது இதயம் விண்டு போனது.
மீனாவினால் அழக்கூட முடியவில்லை. என்னோட கனவையெல்லாம் உன்னை பத்திதாமா, உன்னை தனியா விட்டுட்டு போறேன்னு தான் வருத்தமாயிருக்கு என்கிறீங்களே அப்பா. ஒரு வருஷம் பிரியறதுக்கு கவலைப்பட்டீங்களே, இப்ப நிரந்தரமா ஜென்மம் முழுக்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்களே. மீனா உள்ளுக்குள் மருகி குறுகி போனாள். இனி உங்களை எப்ப பார்க்க போகிறேன், எப்படி பார்க்க போகிறேன்? அப்பாவை வரவேற்க ரயில்வே ஸ்டேஷன் வர மறுத்த பெண்கள் வந்திருந்தனர். அவரை காட்டிற்கு வழி அனுப்ப வந்திருந்தனர். 4 மருமகன்களும் வந்திருந்தனர். ரயில் தீ விபத்தில் இறந்த அத்தனை பேருக்கும் மத்திய அரசாங்கம் 2 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்குவதாக அறிவித்திருந்தது. கிருஷ்ணசாமியின் வெந்து போன உடலை மறுபடியும் தகனம் செய்து மீனாவை சுற்றி அமர்ந்தனர். விட்டு வந்த 2 மணி நேரத்திற்கு பிறகு அக்காக்கள் நால்வரும் மீனாவை சுற்றி அமர்ந்தனர். கவலைப்படாதடி, அப்பாவோட ஆயுள் முடிஞ்சு போச்சு. அத விபத்தை காரணம் காட்டி யமன் படிச்சுட்டு போயிட்டான். அதையே நினைச்சிட்டு இருக்காம ஆக வேண்டியதை யோசி என்றாள் வசந்தி. எப்படியோ நம்ம குடும்பத்துல உன்னையாவது டிகிரி வரைக்கும் அப்பா படிக்க வச்சிருக்காரு, அந்த வகையில் நீ புண்ணியம் பண்ணியிருக்க என்றாள் பிரேமா. ஆனால் எங்க எல்லாரையும் விட அப்பாவுக்கு உண்மையில்தான் பாசம் அதிகம். படிக்க வச்சது மட்டுமல்லாம தன் செல்ல மகளுக்காக வெளியூர்ல தங்கி வேலை செஞ்சு உனக்காக உயிர் விட்டதுல கட்டும் எல்லா விஷயத்திலையும் அப்பா உனக்காகவே விட்டு கொடுத்திருக்கிறார். மாலினியின் குரல் வெளிப்பட்டது. ஆதங்கமா, பொறாமையா, பரிதாபமா என்றே புரியவில்லை. ஆனா போறப்ப அப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு தான் போயிருக்கார். அரசாங்க நஷ்ட ஈட 2 லட்சம் தரத அறிவிச்சிருக்காங்க. 2 பெண்ணு பிள்ளைய பிறந்திருக்கேன்னு நானும் கண்ணீர் விடாத நாளே இல்லை. அவர் வேலை செய்யற கம்பெனியில ஏதோ பிரச்சனையா, கம்பெனியில இழுத்து மூடுற அளவுக்கு நஷ்டத்துல ஓடுறதுனால எல்லோருக்கும் பலத்த பாதிய குறைச்சிட்டாங்க. அப்படியே அப்பா பணத்தை 5 பாகா பிரிச்சு எடுத்துக்க போகிறோம். எனக்குன்னு வர பங்கை என் பொண்ணுங்க பேர்ல பேங்க்ல போட்டு வச்சிருவேன் என்றால் பிரச்சனை தீர்வு கண்ட நிம்மதியுடன் சாந்தி. நீ சொல்றது சரிதான் சாந்தி. என் பெரிய பொண்ணு சரிதான், இன்னைக்கோ நாளைக்கோன்னு பெரியவளாயிடுற பக்குவத்துல இருக்கா. அவளுக்கு சடங்குன்னு பண்ண எங்க போய் கடன் கேட்கறது கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பா அந்த புண்ணியத்தை கட்டிக்கிட்டார் ஆமோதித்தபடி சொன்னாள் வசந்தி. மீனா அத்தனை பேரையும் ஏறிட்டு பார்த்து தனக்குள் வேதனையுடன் சிரித்து கொண்டாள். இவர்களையெல்லாம் அப்பா இறந்ததற்காக வருத்தப்படுகிறார்களா, சந்தோஷப்படுகிறார்களா? எப்படி இவர்கள் இவ்வளவு சீக்கிரம் இந்த அளவுக்கு சுயநலமாய் சிந்திக்க முடிகிறது? இவர்களுக்காக இவர்களை கரையேற்ற அப்பா எப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்ட ஓடாய் தேய்ந்தார், அதை சற்றும் சிந்தித்து பார்த்தார்களா? இனிமேல் நான் அன்பான அப்பாவை பார்க்க போவதில்லை என்கின்ற ஆதங்கம் இவர்களிடம் துளியும் இல்லையே. ச நொந்து கொண்டாள் மீனா. சரி, போட்டது போட்டபடி அப்படியே கிளம்பி வந்துட்டேன். நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் மீனா என்றபடி புறப்பட்டு விட்டாள் பிரேமா.
2 நாளா என் மாமியாருக்கு நல்ல காய்ச்சல், தனியா அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. நானும் புறப்புன்றேன். நீ பக்கத்து வீட்டு பாட்டியை துணைக்கு கூப்பிட்டு படுத்துக்கோ, கவலைப்படாத. அப்ப சாந்தியும் கிளம்பி விட்டாள். எப்பவும் உனக்குத்தான் துணையாக இருப்பாள். ஆறுதல் சொல்லிவிட்டு சாந்தியும் கிளம்பி விட்டார். மற்ற இருவரும் ஏதோ சொல்லிவிட்டு அவர்களும் இடத்தை காலி செய்துவிட அரண்டு போனாள் மீனா. சத்தியமா இதை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. இவர்களில் யாராவது எதிர்பார்த்தால் ஒருவர் தன்னை அவர்களுடன் அழைத்து செல்வார்கள் என்றே எதிர்பார்த்தாள். ஆனால் கல்லெறிந்த காக்கை கூட்டமாய் பறந்தோடிவிட்ட உறவுகள், அதுவும் சொந்த இரத்த பந்தம், ஒரே தொப்புள் கொடி உதிர்ந்தவர்கள். மீனாவுக்கு பயமாய் இருந்தது. தன்னைத்தனியாய் தன்னை மட்டுமே அனாதை போல் உணர்வு. கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் வாழ்க்கையில் அனுபவித்துதானே அனுபவம். மீனாவிற்கு இப்போ அப்பாவின் இழப்பு பூதகரமாய் தெரிய அதுவரை அடங்கியிருந்த துக்கம் பீரிட்டு எழ வாய்விட்டு கதறத் துவங்கினாள் மீனா. இன்னும் கொஞ்சம் ரச விடு சீனிவாசன் சொன்னது. வசந்தியை கரண்டியால் எடுத்து விட்டாள். ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு? ஒண்ணுமில்ல, உங்க அப்பா இறந்ததுக்காக கவலைப்படுற அதானே? வருத்தப்படாம இருக்க முடியுமா? பெத்த அப்பாவாச்சே. குரல் நெகிழ்ந்தது. நல்ல மனுஷன்தான், ஆனா எமனுக்கு நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அதையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி? செத்தவங்களை பத்தி கவலைப்படுறதை விடு, இருக்கவங்களை பத்தி கவலைப்படு. நம்ம வசதியானவங்க இல்லதான், சின்ன வீட்டுல இருக்கிறவங்க தான். ஆனா நமக்கு விசாலமான மனசு இருக்கு. வசந்தி உன் தங்கச்சி. மீனாவுக்கு இனி யாரு இருக்கா? அவளை அந்த வீட்டிலேயே தனியா விட்டுட்டு வந்திருக்கியே, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம. ஆம்பளை இல்லாத வீடுன்னு எவனாவது வீட்டுக்குள்ள புகுந்துட்டா அவன் கதி என்னாகிறது? அவளுக்காக தனியா சமைக்க போகிறோமா என்ன? அவளையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாம் என்றான் சீனிவாசன். இந்த வார்த்தை அவள் எதிர்பார்த்ததுதான். அவளுக்கு தெரியாதது தன் கணவனை பற்றி. நான் கூப்பிட்டேன், அவதான் பிடிவாதமா வர மறுத்துட்டா. இன்னும் கொஞ்ச நாள்ல லேடி ஹாஸ்டல்ல தங்கிக்கிறேன்னு சொன்னா, அதனாலதான் விட்டுட்டேன். வயசு பொண்ணு நாமெல்லாம் இருக்கிறப்ப ஹாஸ்டல்ல தங்குறதா? பைத்தியக்காரி. அவ தான் ஏதோ உளறானா, நீனும் தலையாட்டிட்டு வந்துட்ட. நான் போய் கூப்பிடுறேன். பயந்து விட்டாள் வசந்தி. ஐயோ வேணாங்க, நான் அவளை ரொம்ப வற்புறுத்தி பிடிவாதமா வரமாட்டேன்னு அவளை பத்தி எனக்கு தெரியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.